சகோதரர்களே, துனியா வாழ்க்கை ஒரு காட்சி. அதுல நீங்க உழைக்கிறதும் பெற்றுக்கொள்வதும் உங்களோட கபருக்கும் ஆகிரத்துக்கும் உள்ள பாக்கியம். எது தேடுறதுல பார்த்து தேடுங்கோ, தெரிஞ்சு தேடுங்கோ, தரமா தேடுங்கோ. துனியால தேடுறது துனியாக்கு வைத்து போறதுக்காக மடையனாகி சிக்கிக்கொள்ள வேணாம். துனியால தேடுறது துனியாலை தான் மேய்க்க வேண்டும் என்றதை நீங்க உங்களையே மயக்கி ஷைத்தாண்ட கூட்டமாக வேணாம். துனியால நீங்க பேசுறதோ தேடுறதோ அத்தனையும் உன்னோட ஆகிரத்துல பலம் என்றதை தெரிஞ்சு ஒவ்வொன்றிலை அளந்து தீரு, சரியா நடந்து தீரு. உன்னை பெரும் பெரிய பாக்கியசாலியாக அல்ல துனியா வாழ்க்கையை வைப்பான். இன்ஷா அல்லாஹ் அந்த சக்கராத்துல நேரத்தை வைப்பான், அந்த கபரை வைப்பான், ஆகிரத்தை வைப்பான். யாருக்கு எப்ப எங்க இது சந்திக்கும் எவனாலும் சொல்ல முடியாது. என்றாலும் எல்லா நேரத்திலே இதுக்காக நாங்கள் தயாராக இருக்க வேண்டும், ரெடியா இருக்க வேண்டும் என்பதை தெரிஞ்சு சைத்தானுக்கு சிக்கிக்கொள்ள வேணாம், ஆளாக வேணாம். கவனமா சொலுத்துற நடக்கிற பேச்ச என்றதிலே என்னை நான் தான் நடத்துறேன், யாரும் என்னை நடத்தினா, என்னை நான் தான் கவனிக்கிறேன். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன், நாளைக்கு அது எனக்கு ஆகும் என்பது எந்த உத்தரவாதமும் இல்லை. என்றாலும் இன்றைக்கு நான் செய்கிற செயலை தரமா செஞ்சா அது கூலியாக அடையும் என்றதில் உத்தரவாதம் இல்லை. உயிரோடு இருந்தாலும் துனியால பாக்கியம், வெற்றிக்கும் உறுதியாக வாழ்வதற்கும், மௌத்தாகினா கபர்ல நிம்மதிக்கும் ஆகத்துல நிம்மதிக்கும் பாக்கியம் உத்தரவாதம் அல்லாஹ் தந்து விட்டான். இந்த நாளைக்கு வாழ்வேன் என்ற உத்தரவாதம் யாருக்கும் கொடுக்க. வாழ்க வாழ்க்கையிலே தரமா வாழ்வு, ரப்புடைய திருப்தியில வாசல்ல நுழையிறதுல உன்னால முடியுமான அளவுக்கு தரமாக செஞ்சு, இதுதான் உன்னையே உன் வாழ்க்கையிலே தரமா பிரயோஜனப்பட்ட அடிமையாக பாக்கியமாக பண்றது உபதேசமாக முடிக்கிறேன்.